அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலம் திலைட்ஸ். இன்றும் மிக முக்கியமான காணொளியோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிரபல பாதாள உலக குழு உறுப்பினரான கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மிக முக்கியமான குற்றவாளியான இஷாரா செவ்வந்தி இலங்கை போலீசாரால் பல நாட்களாக கடுமையாக தேடப்பட்டு வந்தார். அதே போன்று இஷாரா செவ்வந்தியை தேடி சர்வதேச போலீசாரும் பல நாடுகளில் வலை விரித்திருந்தார்கள். ஆனாலும் இஷாரா செவ்வந்தி சர்வதேச போலீசாரிடமோ அல்லது இலங்கை போலீசாரிடமோ அகப்படவில்லை. ஆறு வேடத்தில் இஷாரா செவ்வந்தி முக்கிய நாடொன்றில் பதுங்கி இருப்பதாக அண்மை காலமாக இடையிடையே செய்திகள் வெளிவந்திருந்தன. ஆனாலும் இந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்காக இலங்கை போலீசார் மிக தீவிரமான முயற்சியில் ஈடுபட்டு வந்தார்கள். அண்மையில் இந்தோனேஷியாவில் வைத்து இந்தோனேஷிய போலீசாரின் உதவியுடன் பாதாள உலக கும்பல் இலங்கை போலீசாரால் கைது செய்யப்பட்டதற்கு பின்பு உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடைய பல குற்றவாளிகள், பல முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. நேற்று முன்தினம் நேபாளத்தில் மறைந்திருந்த நிலையில் இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடன் உதவிக்கு இருந்த பல பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த இஷாரா செவ்வந்தி இலங்கையிலிருந்து இந்தியாவூடாக தப்பிச் செல்வதற்கு உதவிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முஸ்லிம் நபர் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. நேற்று முன்தினம் இலங்கை போலீசார் நேபாள போலீசாரின் உதவியுடன் இஷாரா செவ்வந்தியை நேபாளத்தில் மிக முக்கியமான இடத்தில் மறைந்திருந்த வேளை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட இந்த இஷாரா செவ்வந்தி இன்று மாலை இலங்கைக்கு அழைத்து வரப்படவிருப்பதான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆனாலும் இஷாரா செவ்வந்தியிடம் இலங்கை போலீசார் நேபாளத்தில் தடுத்து வைத்து பல விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதன்போது இஷாரா செவ்வந்தி பலவிதமான திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதில் முக்கியமாக எந்த நேரத்திலும் தான் கைது செய்யப்படலாம் என்பதனை அறிந்திருந்ததாகவும் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி தெரிவித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஏனென்று சொன்னால் தாங்கள் கைது செய்யப்பட மாட்டோம் என்று உறுதியாக நம்பியிருந்த பெக்கோ சமன் உட்பட்ட பாதாள உலக கும்பல் இந்தோனேஷியாவில் வைத்து எவ்வாறு இலங்கை போலீசார் அவர்களை வெற்றிகரமாக கைது செய்திருந்தார்களோ அதே போன்று இந்த கைதுக்கு பின் தானும் உறுதியாக கைது செய்யப்படலாம் என்பதனை நம்பியிருந்ததாக இஷாரா செவ்வந்தி தெரிவித்திருக்கிறார். பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குனர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரோகன் ஒலுகல எந்த நேரத்திலும் தன்னை கைது செய்வார் என தான் ஏற்கனவே அறிந்திருப்பதாகவும் இஷாரா செவ்வந்தி இந்த விசாரணையில் தெரிவித்திருக்கிறார். ஏழு மாதங்கள் அவர் நேபாளத்தின் தலைமறைவாக இருந்த போது தனக்கு வெறுப்பு நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் தான் இலங்கைக்கு செல்வதற்கு முயற்சித்த வேளையிலும் தன்னை ஒரு சிலர் தடுத்து நிறுத்தியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால், இந்த கொலையுடன் முக்கியமாக நான் தொடர்பு பட்டிருக்கிறேன், என்னை இலங்கை போலீசார் உட்பட சர்வதேச போலீசார் தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் நான் இலங்கைக்கு சென்றால் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்படலாம் என்பதனை அறிந்து தான் இலங்கைக்கு செல்வதற்கான அந்த முயற்சியை கைவிட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனால் தான் அவர் நேபாளத்தில் தொடர்ந்து மறைமுகமாக பதுங்கி இருந்திருக்கிறார். இவருக்கு உதவியாக சில பெண்களும் அவருடன் இருந்திருக்கிறார்கள். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் இருந்ததாக கருதப்பட்டு தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி நேற்று முன்தினம் இரவு நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள திப்போஸ் பூங்கா பகுதியில் உள்ள ஒரு ஆடம்பரமான வீட்டில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சந்தேக நபருடன் பாதாள உலக உறுப்பினர்கள் உட்பட ஐந்து பேரையும் இலங்கை போலீசார் நேபாள போலீசாரின் உதவியுடன் கைது செய்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் பரபரப்பான செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. செவ்வந்தி கைது செய்யப்பட்ட பிறகு போலீஸ் அதிகாரிகள் அவர் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்ற நிலையில் வேறொரு நாட்டின் பிரஜையாக அவரது முகத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு கடவுச்சீட்டு வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு உதவிவிட்டு யாழ்ப்பாண தமிழர் ஒருவரின் உதவியுடன் இலங்கையிலிருந்து படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் சென்று அங்கிருந்து அவருக்கு அங்கிருந்து அவர் போலி கடவுச்சீட்டு ஒன்றை உருவாக்கி தான் வெளிநாட்டில் தான் பிரபல நாட்டொன்றின் பிரஜை என அடையாளப்படுத்தப்பட்டு நேபாளத்திற்கு தப்பிச் சென்றிருப்பதாகவும் நேபாளத்திற்கு அவர் தப்பிச் சென்றிருப்பது உறுதியாகி இருக்கிறது. இதை உறுதி செய்யும் விதமாகத்தான் அவர் தங்கியிருந்த வீட்டில், அவர் மறைந்திருந்த வீட்டில் இலங்கை போலீசார் முக்கியமாக கருதப்படும் கடவுச்சீட்டு ஒன்றை கைப்பற்றி இருக்கிறார்கள். அந்த கடவுச்சீட்டில் அவருடைய பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது, அவருடைய முகமும் மாற்றப்பட்டிருப்பதான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. நேபாளத்தில் பதுங்கியிருந்த இசாரா செவ்வந்தி இந்தோனேஷியாவில் இலங்கை போலீசார் பாதாள உலக தலைவர்களை கைது செய்ததற்கு பிற்பாடு தானும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் இந்த கடவுச்சீட்டை வைத்து இந்த கடவுச்சீட்டை வைத்து ஐரோப்பா நாடொன்றிற்கு தப்பிச் செல்ல அவர் முயற்சி செய்ததாகவும் இலங்கை போலீசார் விசாரணையில் தெரிவித்திருக்கிறார்கள். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெகல் பத்ரே பத்மேவிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணையின் போதுதான் இந்த இசாரா செவ்வந்தியின் மறைவிடத்தை போலீசாரால் அடையாளம் காண முடிந்திருக்கிறது. அதன் பிறகு ரோகன் ஒலுகல தலைமையில் இந்தோனேஷியாவில் இந்த பெக்கோ சமன் உட்பட்ட பாதாள உலக உறுப்பினர்களை திறமையாக கைது செய்ய உதவிய போலீஸ் உயர் அதிகாரி ஒலுகல தலைமையில் தான் இந்த இசாரா செவந்தியையும் கைது செய்வதற்கு நேபாளத்திற்கு இந்த குழு, இந்த போலீஸ் குழு பயணித்திருக்கிறது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி உட்பட்ட ஆறு சந்தேக நபர்களையும் இன்று மாலைக்குள் இலங்கைக்கு நாடு கடத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதில் தொடர்புடைய மற்றவர்கள் மற்றும் இசாராவை பாதுகாப்பாக நாடு கடத்த உதவிய தமிழரான ஜே கே பாய்க்கும் கெகல் பத்மி அதிகளவிலான பணம் செலுத்தி இருப்பதாக அதிகாரிகள் விசாரணையில் கண்டறிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி இலங்கையிலிருந்து, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கு உதவிய மிக முக்கியமான குற்றவாளியாக கருதப்பட்ட இலங்கை முஸ்லிம் நபரான யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் முஸ்லிம் நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் பல தகவல்கள் இசாரா செவ்வந்தி வெளியிட்டிருக்கிறார். கணேமுல்ல சஞ்சீவவை கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்காக நீதிமன்ற வளாகத்திற்குள் ஒரு மோட்டார் சைக்கிள் வந்து துப்பாக்கியை சூட்சுமமாக கொடுத்து விட்டு சென்ற இசாரா செவ்வந்தி இந்த நாட்டிலிருந்து தப்பிச் செல்வதற்காக அன்றைய தினம் நீர்கொழும்பில் மறைமுகமாக இருந்து கொண்டு ஒரு போலீஸ் உயர் அதிகாரியை தொடர்பு கொண்டிருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த அழைப்புக்காக செவ்வந்தி பயன்படுத்திய சிம் அட்டையினையும் அவர் துண்டித்ததாகவும் போலீசார் மேலதிக விசாரணைகளில் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையில் குறித்த போலீஸ் அதிகாரி தவிர்த்து மேலும் பல முக்கிய புள்ளிகள் இசாரா செவ்வந்தியை நாடு கடத்திய விடயத்தில் தொடர்பு பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கிறார்கள். ஆகவே இசாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல உதவிய இலங்கை யாழ்ப்பாணத்து முஸ்லிம் நபர் மட்டுமன்றி மேலும் பல முக்கிய போலீஸ் அதிகாரிகள் உட்பட்ட முக்கிய புள்ளிகள் இந்த இசாரா செவ்வந்தியை தப்பிச் செல்ல உதவியதற்காக கைது செய்யப்படலாம், இவர்களும் தொடர்பு பட்டிருக்கலாம் என்று போலீசார் தற்போது சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ்ப்பாணத்து முஸ்லிம் தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு பின்னால் இந்த இசாரா செவ்வந்தி என்ற பெரிய குற்றவாளி நாட்டிலிருந்து தப்பிச் செல்வதற்கு உதவிய பல முக்கிய தலைகள் தற்போது கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. எனவே தற்போது தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் நேபாளத்தில். இன்று மாலைக்குள் இலங்கைக்கு செவ்வந்தி உட்பட்ட ஆறு நபர்களும் நாடு கடத்தப்படவிருக்கிறார்கள். இலங்கைக்கு பத்திரமாக நாடு கடத்தப்பட்டதற்கு பின்னர் இசாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளின் பின்னர் தான் மேலதிக தகவல்களை எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு பின்னால் பலர் கைது செய்யப்படவிருக்கிறார்கள். இந்த இவருக்கு செவ்வந்திக்கு உதவிய முக்கிய தலைகள் யார் யார் என்பது விசாரணைகளின் பின்னர் தெரிய வரும். ஆகவே இந்த யாழ்ப்பாணத்து முஸ்லிம் நபர் ஒருவரின் மிக கேவலமான ஒரு செயல். அவருக்கு தெரியும், இந்த நாட்டில் அண்மை கால ஆட்சியில் பாதாள உலக கும்பலின் அட்டகாசங்கள், அவர்களுடைய கொடூர தாக்குதல்கள் தலைதூக்கி இருந்தன. பல துப்பாக்கிச் சூடுகள், பல கொலைகள். இந்த நாட்டை ஒரு கொலைக்களமாக அவர்கள் மாற்றியிருந்தார்கள். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு இந்த ஆட்சியையும் கவிழ்ப்பதற்காக முன்னைய ஆட்சியாளர்களால், முன்னைய அரசியல்வாதிகளால் இந்த பாதாள உலக கும்பலுக்கு ஆயுதங்கள் கொடுத்து பல கொலைகளை செய்து இந்த ஆட்சியை ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு ஆட்சியாக மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்திருந்தார்கள். அதனுடைய ஒரு முயற்சியாகத்தான் நீதிமன்ற வளாகத்திற்குள் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டு கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த குற்றவாளியை கைது செய்வதற்கு இலங்கை போலீசார் முயன்ற போது இந்த இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருந்தார். ஆனால் இவர் எவ்வாறு நாட்டை விட்டு தப்பிச் சென்றார் என்று தெரியாமல் இலங்கை போலீசார் பல விசாரணைகளை முன்னெடுத்திருந்தார்கள். தற்போது பெக்கோ சமன் உள்ளிட்ட பல குற்றவாளிகள் இந்தோனேஷியாவில் போலீசாரால் கைது செய்யப்பட்டதற்கு பின்பு பாதாள உலக கும்பலின் சாம்ராஜ்யமே அழிவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பாதாள உலக கும்பலின் கோட்டையே தற்போது நொறுங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பாதாள உலக கும்பலின் கோட்டையை உருவாக்க துணை நின்ற முக்கிய புள்ளிகள், முக்கிய போலீஸ் அதிகாரிகள், இராணுவ தளபதிகள் தற்போது கைது வலயத்திற்குள் வந்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இசாரா செவ்வந்தியிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவிருக்கின்றன. அவர் வெளிப்படுத்தும் தகவல்களில்தான் முக்கிய தலைகள், முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படுவார்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் மரியசீலன் திலக்ஸ். நன்றி, வணக்கம்.